வணக்கம் உறவுகளே. என்னென்னு சொன்னால் இந்த இடம் வந்து முல்லைத்தீவு தீர்த்தக்கரை.
தீர்த்தக்கரை தெற்கு.
தீர்த்தக்கரை தெற்குன்னு சொல்கிறார். இந்த அப்பா இந்த டிக்டாக் பார்க்குற ஒரு தம்பி ஒரு ஆள், ஒரு அண்ணன் ஒரு ஆள். எனக்கு அவர் தெரியல, ஆளை காணையில் இப்போ வேலையை போயிட்டார். அவர் வந்து ஃபோன் அடிச்சு அண்ணா குரணைக்காம இப்படி ஒரு குடும்பம் இருக்குது வந்து பாருங்கன்னு சொன்னார். அப்போ நான் அதுக்கு தான் வந்தேன். நான் வந்தால் அதில் வந்து என்ன ஒரு பிரச்சனைன்னு சொன்னால், இந்த அப்பா வந்து ஒரு கரண்ட் வசதி தான் கேட்டவர். கரண்ட் இதில் பக்கத்துலாம் போகுது, காசு கட்டி கரண்ட் எடுக்கிறேன்னு சொன்னால் ஒரு 50,000 ரூபாக்குள்ளா முடியும், 48,000 ரூபா தான் முடியுதுன்னு சொல்கிறார். நான் உண்மையான கருத்தை சொல்கிறேன். எனக்கு கரண்ட்டு எடுத்து கொடுக்குறேன்னு சொன்னால் இப்போ வீடு பார்க்கணும். வீட்டை பார்த்தேன், வீடு வந்து இந்த கோலத்தில் இருக்கக்குள்ள கரண்ட் வந்து நேரடியாக கொழுவ மாட்டாங்க. அப்புறம் அதுக்கு இதுக்குன்னு சொல்லி கொண்டு நிற்பாங்க. அதால் நான் முதலாவது கேட்குற ஒரு விஷயம் வந்து எனக்கு இந்த வீடு ஒரு கொஞ்சம் செய்து கொடுக்குற மாதிரி தான் கேட்குறேன். முதலாவது என் இதை கட்டி இதுகளெல்லாம் நீட்டாக கட்டி கொஞ்சம் செய்து கொடுத்துட்டு தான் கரண்ட் விஷயம் எடுத்து கொடுக்கணும். மற்ற நான் உள்ளுக்கு இந்த வீடியோக்களை காட்டுறேன். மற்ற விஷயம் வந்து இதில் அப்பா கதைப்பார், அதில் பிரச்சனையார் சொல்லுவார். நீங்களே அது ஒருக்கா பார்த்துட்டு உறவுகளை ஒரு சின்ன உதவி கொண்டா தாங்கோ, கண்டிப்பாக கொண்டு வந்து கொடுக்கணும். என்ன காரணம்னு சொன்னால் கரண்ட் இல்லாத பிரச்சனைன்னா தெரியும். கரண்ட் இல்லாமல் நாங்களும் சரியாக கஷ்டப்பட்டு இருக்கிறோம். எனக்கு அந்த விஷயம் விளங்கும். கரண்டை விட இப்போ மழையல் வெயில்களால் இந்த வாழ்வாதாரம், இந்த வீடு வேண்ட வீடு தான். பிள்ளைகள் எல்லாம் வந்து கல்யாணம் கட்டி போயிட்டு நம்ம பிள்ளைகளுக்கும் இயலாது, காலுகள் இயலாதுன்னு சொல்கிறேன். நான் அவரோட நேரடியாக நான் அந்த விஷயம் எல்லாத்தையும் கதைக்கிறேன். உங்களுக்கு ஒரு வீடியோவாக தாரோம், பார்த்துட்டு தயவு செய்து உறவுகளை உதவி கொடுங்க.
எங்கள் இந்த வீட்டை இருந்தாலும் திருத்தி தாங்க எங்களுக்கு வேறு பரவாயில்ல. எனக்கு வயசு போயிட்டு, எனக்கு 73 வயதாச்சு. என்னால் தொழில்களுக்கு போகவே இல்லை. அதுக்கு நீங்கள் ஒரு ஒத்துழைப்பு தந்தால்
நான் காட்டுறேன் பாருங்கோ. இதான் வேண்ட வீடு. தயவு செய்து பார்த்து ஒரு உதவி திட்டங்கள் இதுகெல்லாம் கொடுங்கோ. என்ன நானும் உதவிகள் எடுத்து எடுத்து வீடியோக்கள் போட்டு கொண்டிருக்கிறோம். பெரிய அளவில் உதவிகள் வந்ததில்லை. நாளைக்கு வீடியோ எடுத்துட்டு போட்டு இந்த தம்பி உதவி தாரான்னு இல்லையாட்டும் ஒரு குற்றச்சாட்டு ஒன்று வரும். ஃபுல்லாக காட்டுறேன். இது வந்து தீர்த்தம் மாறுற இடம். ஏன்னா அந்த அந்த ரோட்டு வந்து தீர்த்தக்கரை, அந்த அந்த அங்கால வந்து அந்த வச்சாப்புல கோயிலுக்கு வந்து தீர்த்தம் ஆடுற அந்த பெருங்கடல்லாம் எனக்கு தெரியுது.
அம்மா
வேண்ட வாழ்வாதாரம் தான் வந்து இங்கே இருந்து எல்லாம் அடகு வச்சா என்ன செய்தனியல் என்ன வித்து விலை விலை வித்து தான்.
எல்லாம் விற்று போட்டோம். விற்று போட்டோம். வளையல் போட்டுகள் எல்லாம் விற்று.
விலை விலை எல்லாம் விற்று போட்டு தானே இந்த இதுக்கு வந்து இந்த 10 சீட்டு போட்டதான். 10 சீட்டு என்னம்மா? அஞ்சாலே அஞ்சாங்க 12ஆ?
12 சீட். 12.
அஞ்சாலையும் அங்காலையும் கிடாக்கு போட்டுருக்கு.
ஆ, சீமெந்து. இவர் யார் ஆள் இவர்?
இதில் அங்கே பக்கத்து.
ஆ ஆ.
சாப்பிடணும் வருத்தம்.
சரி உறவுகளே, இதுதான்.
ம்.